அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் தற்போது ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. என்னன்னா, பாஜக ஒரு கார்ப்பரேட் வடிவில செயல்படுது. மாநில தலைவர் டெல்லி போயிருக்காரு, போர்டு ஆஃப் டைரக்டர் இது லண்டன் போயிருக்காரு, போர்டு ஆஃப் டைரக்டர் மேனேஜர்லாம் இப்ப ஒரு அஞ்சு பேரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், அதிமுக எப்படி செயல் அதிமுக எப்படி செயல்படுது? அப்ப நண்பர் எடப்பாடியார் அவர்கள் சேர்மனா எம்டியா ஏடிஎம்கேல? யோசிக்கணும்ல. ஏதோ வார்த்தைகள் இருக்குங்கிறதுக்காக பேசிட்டு இருக்கக்கூடாது. நான் பாரதிய ஜனதா கட்சியில கட்சி துவங்கியவன். அதற்கு பிறகு தொடர்ந்து எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, போஸ்ட் ராஜா பொசிஷன்லேயே இல்லை போல இருக்குன்னு. கிடையாது. தொடர்ந்து முப்பத்தைந்து ஆண்டுகளா கட்சியில பொறுப்புல இருக்கிறவன். இப்போ நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் மெம்பரா நேற்று வர இருந்திருக்கேன். இன்னைக்கு கட்சியை வழிநடத்துகின்ற குழுவுக்கு கன்வீனர். அதனால இங்க ஒன்னும் போர்ட் ஆஃப் டைரக்டரால இல்ல. இது பல அதிமுக அமைச்சர்கள் இவங்க அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் பார்ட்டி ஆரம்பிச்சு இருந்துட்டு இருக்கிறவன். அதனால அவர் வந்து நண்பர் எடப்பாடியார் chairman and M D of A D M K அப்படின்னு சொன்னா இப்போ நண்பர். நான் நண்பர் இல்லை சொல்லலையே, எல்லாருமே நண்பர் தான். நீங்க பாத்தீங்கன்னா என்னோட பர்சனல் வீட்டு ஃபங்க்ஷனு கூட எல்லா பார்ட்டி லீடர்ஸும் வருவாங்க. They have got respect for me and I have got regards for them. அதனால அது நடக்கும். அதனால இந்த கார்பரேட் கிர்பரேட் பேச்செல்லாம் வேண்டாம். நன்றி.